உண்மையிலே சொல்ல போனாங்க, இதுதாங்க ராஜ வாழ்க்கை. உண்மையிலே உண்மையிலே ராஜ வாழ்க்கை என்ன தெரியுங்களா? சாப்பாடும் போட்டு தண்ணியும் கொண்டாந்து பக்கத்தில் வைக்கிறாங்க. எவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க இந்த ஊருக்காரங்க. கரெக்டாக இன்றைக்கி நாங்கள் பால் காய்ச்சுறோம். இங்கே இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம். எவ்வளோ சப்ஸ்கிரைபர் தெரியுங்களாங்க? அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இந்த பேடு கமெண்ட் பண்ணுறவங்களாம் வந்து போய் தொலைங்கடா, போயிருங்க, பார்க்கவே வேண்டாம் நீ சேனலை வந்து, சரியா? நீ அப்படின்னு பார்த்து கிழிக்கவே வேண்டாம் நான் சொல்லியிருந்தேன். நான் இந்த சாப்பாடு சூப்பராக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். செல்ஃபி எடுக்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. பொய்னாச்சும் சொல்ல, அதையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், அப்போ தான் நம்புவீங்க. பாருங்க, தண்ணி கேன் பக்கத்துலேயே கொண்டாந்து வச்சுட்டாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. சாம்பார் அல்டிமேட்டு. செல்ஃபி எடுக்கிறதையும் காட்டுறேன், இருங்க அவங்கள காட்டுமா? இவங்க இந்த அக்கா தான் நின்றுட்டுக்கிறாங்க மாதிரி 2-3 அக்காவும். அவங்களும் போய் சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு போகும்போது ஃபோட்டோ எடுக்கலாங்க. அப்புறம் யாரோ ஒரு அக்கா பேர் சொன்னாங்க, அவங்கள சொல்கிற வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கைக்கு வாய்க்கு சண்டை நடந்துட்டு இருக்குது. இதை முடிச்சுட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். ஏன் வேண்டாமா? எதுக்கு பயப்படுறீங்க? பயப்பட வேணாங்க, உங்கள் அக்கா விட்டு காட்டுங்க இந்த வீடியோவை. பாருங்க, கும்பாபிஷேகத்துக்கு வந்தாங்க. ஹாய்
அருட்பிரசாத பேக்கானது தயார் நிலையில்.
அக்கா பேர் என்ன? சுமதி. சுமதி பாப்பா ஹாய்.
வரவேற்பு.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே வந்து அந்த ஊரில் அவ்வளோ மரியாதை, அவ்வளோ அன்பாக பழகுறாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எல்லாத்தையுமே. நிறைய பேர் எங்கள் சப்ஸ்கிரைபர் அந்த கோயிலுக்கு புண்ணிய கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்க எல்லாமே நிறைய பேர் சப்ஸ்கிரைபர். காயத்ரி கிட்ட எங்கிட்டலாம் ரொம்ப அன்பாக பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப நாள் காலையில் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், நாங்கள் பால் காய்ச்சறோம். கரெக்டாக வந்து கும்பாபிஷேகம் அந்த அன்னைக்கு நடக்குது. பக்கத்துலேயே கோயில், கோயிலையும் கும்பாபிஷேகம், நாங்களும் பால் காய்ச்சுறோம். எவ்வளோ ஒரு இந்த மாதிரி ஒரு டைம் கிடச்சிருக்கு பாருங்கள். நிறைய பேர் வந்தாங்க, ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பேட் கமெண்ட் பண்ணுறோம் பண்ணிட்டு போங்கடா, என் மனசுக்கு தெரியல நான் உண்மையான வீடியோ போடுறேன் இல்லையான்னு. ரெண்டாவது வந்து என்னை பற்றி வேறு சொரிநாய் வந்து போட்டு பேசி போட்டுட்டு இருக்குது வேறு சேனலில். மூஞ்சி கூட காட்ட வக்கில்லாத நல்லா அசிங்கமாக கேட்டு போடுவேன். அந்த மாதிரி சேனலில் வந்து என் சேனல் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. போய் பாருங்க பாருங்கன்னு சொல்ல வேண்டாம். அந்த நாய் எத்தனை நாளைக்கு இருக்குது, எத்தனை நாளைக்கு இப்படியே பேசிகிட்டு இருக்குன்னு நானும் பார்க்குறேன். காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடித்து தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பேசிட்டு நாம் வந்து கண்டுக்கவே கூடாது, சரிங்களா? ரோட்டில் 1000 நாய் குறைக்கி அதையெல்லாம் கண்டுட்டு இருந்தால் நம்ம வேலையை பார்க்க முடியாதுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வீடியோ போட்டு ஜாலியாக போயிட்டே இருப்போம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆதரவு கொடுத்த அத்தனை பேத்துக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.